அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா துத்லா அலைஹி ஆயாத்துனா கால அஸாதீருல் அவ்வலீன் சனசிமுஹு அலல் குர்தூம். ஸதகல்லாஹு அலியுல் அலீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரிலும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமான சகோதர பெருமக்களே, புனிதமிக்க இந்த ரமதான் மாதத்திலே ஒவ்வொரு நாளும் அல் குர்ஆனும் அறிவியலும் என்ற தலைப்பின் கீழே அறிவியல் சார்ந்த குர்ஆனுடைய வசனங்களை நாம பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நவீன அறிவியல் எவ்வளவு முன்னேறி சென்றாலும் அதையெல்லாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே குர்ஆன் பேசிவிட்டது. குர்ஆன் பேசிய பழைய செய்திகளைத்தான் இன்றைக்கு நவீன அறிவியல் உண்மைப்படுத்துகின்றது என்ற ரீதியில நாம் அறிவியல் சார்ந்த ஒவ்வொரு வச ஒரு வசனங்களை ஒவ்வொரு நாளும் தராவீஹ் தொழுகைக்கு பிறகு பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு ரமதானுடைய மூன்றாவது பத்துடைய முதல் இரவில ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த இரவில நின்று வணங்கி இந்த இரவின் மூலமாக பெருமானாருடைய முன்னறிவிப்பாக இருக்கின்ற லைலத்துல் கத்ர் என்ற இரவை அடைகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. கண்ணியமான சகோதர பெருமக்களே, இன்றைய தினம் நாம பார்க்க இருக்கின்ற அறிவியல் சார்ந்த செய்தி கலம், பேனா என்ற அத்தியாயத்திலே அல்லாஹு தாலா இறை நிராகரிப்பாளர்களை, குர்ஆனை மறு மறுப்பவர்களை பற்றி பேசுகின்றான். இதா துத்லா அலைஹி ஆயாத்துனா, அவர்களிடத்தில் குர்ஆனுடைய வசனங்கள், நம்முடைய வசனங்கள் ஓதி காட்டப்பட்டால் கால அவர்கள் சொல்கிறார்கள் அசாத்தீருல் அவ்வலீன், இது முன்னோருடைய கட்டுக்கதைகள் என்று இந்த குர்ஆனை மறுக்கிறார்கள். இது இறைவனுடைய வசனம் இல்லை, இது முன்னோர்களின் கட்டுக்கதைகள் என்று சொல்கிறார்கள். சனசிமுஹு அலல் குருத்தூம், வெகு விரைவில் அவருடைய மூக்கின் மீது நாம் அடையாளம் இடுவோம் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் பேசுகின்றான். இப்ப இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கின்ற செய்தி என்னவென்றால், யாரெல்லாம் குர்ஆனை மறுக்கிறார்களோ இவர்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில நாம் எழுப்புவோம், அவர்களுக்கு வேதனை செய்வோம். யார் யாரெல்லாம் குர்ஆனை மறுத்தார்கள் என்று அடையாளம் இடுவதற்காக வேண்டி அவருடைய மூக்கில நாம் அடையாளம் இடுவோம் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றார். மாறி அநியாயம் செய்து கூட தண்டனை கொடுத்து விடக்கூடாது இல்லையா? யார் குர்ஆனை மறுத்தார்களோ அவர்களுக்கு தான் தண்டனை கொடுக்கணும். தவறு செய்யாதவர்களுக்கு தண்டனை கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த மனிதன் தான் என்று அறிய வேண்டும், கண்டுபிடிப்பதற்காக வேண்டி அவருடைய மூக்கின் மீது நாம் அடையாளம் இடுவோம் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றார். அருமையான சகோதர பெருமக்களே, இந்த வசனத்தில அல்லாஹு தாலா மனிதனுடைய அடையாளத்திற்காக வேண்டி மூக்கின் மீது அடையாளப்படுத்துவோம், மனிதனை கண்டறிவதற்காக வேண்டி மூக்கின் மீது அடையாளம் இடுவோம் என்று சொல்கின்றார். இந்த மூக்கின் மீது அடையாளம் இடுவதற்கும் இவன்தான் இந்த மனிதன் இன்ன மனிதன் என்று கண்டுபிடிப்பதற்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்வி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழவில்லை. அருமையான சகோதர பெருமக்களை, இன்று எழுந்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், இன்றைக்கு உடலியல் ரீதியாக நிறைய ஆய்வு செய்யப்படுகின்றது. ஒரு மனிதனுடைய தனித்தன்மை அறிவதற்காக வேண்டி அவருடைய மூக்கு பயன்படுகிறது என்பதாக இன்றைக்கு நவீன அறிவியலாளர்கள் பேசுகிறார்கள். இவர் இரண்டு தினங்களுக்கு முன்பாக விரல் ரேகை சம்பந்தமாக பார்த்தோம். அல்லாஹ் தாலா சொல்கின்றான் இல்லையா, கியாமா என்ற அத்தியாயத்துல, பலா காதிரீன் அலா நுசவ்விய பனானா, அவனுடைய விரல் நுனிகளையும் நாம் செம்மைப்படுத்துவோம் என்று சொல்கிறான். காரணம் என்ன? இன்றைக்கு விரல் ரேகை சம்பந்தமான நிறைய நிபுணர்கள் விரல் விரல் ரேகை சம்பந்தமாக நிறைய ஆய்வு செய்கிறார்கள். ஒரு மனிதனுடைய விரல் ரேகை இன்னொருவனுக்கு ஒத்து வராது. உலகத்தில ஒரே விதமான விரல் ரேகையுடைய இரண்டு மனிதர்கள் இல்லை. அவர்கள் தாய் தகப்ப தந்தை மகனாக இருந்தாலும் சரி, இரட்டை சகோதரர்களாக இருந்தாலும் சரி என்று நம்ம பார்த்தோம். அருமையான சகோதர பெருமக்களே, அதே அடிப்படையில் தான் அல்லாஹ் தாலா இந்த மூக்கின் மீது அடையாளங்களை பற்றி பேசுகின்றான். இன்றைக்கு நவீன அறிவியல் இந்த மூக்கின் மீது அடையாளம் சம்பந்தமாக, மூக்கு சம்பந்தமாக நிறைய தகவல்களை நமக்கு வழங்குகிறார்கள். இங்கிலாந்துடைய பார்க் பாரத் பல்கலைக்கழகத்துடைய உடலியல் நிபுணர்கள் இது சம்பந்தமான ஆய்வு செய்து மூக்குகளை ஆய்வு செய்து, அதாவது உடல் ரீதியான ஆய்வு செய்யக்கூடியவர்கள் மூக்கை போட்டோ போட்டோ பேஸ் என்ற தொழில்நுட்பத்தின் அடிப்படையில ஸ்கேன் செய்வார்கள். இவ்வாறு ஸ்கேன் செய்யும் பொழுது இன்ன நபர் இவன்தான் என்று கண்டு என்று கண்டுபிடிக்க முடியும். இதன் மூலமாக ஒரு மனிதனை துல்லியமாக ஒரு மனிதனை துல்லியமாக கண்டுபிடிக்கின்ற தொழில்நுட்பம் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது என்பதாக இந்த உடலியல் நிபுணர்கள் பதிவு செய்கிறார்கள். இதனுடைய ஆசிரியர் டாக்டர் அட்ரியன் ஈவன்ஸ் என்பவர் இந்த இது சம்பந்தமாக சில விளக்கங்களை கொடுக்கிறார். அதாவது ஒரு மனிதனுடைய அதாவது ஒரு மனிதனுடைய மூக்கை பல கோணங்களிலே போட்டோ பேஸ் என்ற தொழில்நுட்பத்தின் மூலமாக ஸ்கேன் செய்ய வேண்டும். பல கோணங்களிலே ஒரு மனிதனுடைய மூக்கை போட்டோ பேஸ் என்ற தொழில்நுட்ப தொழில்நுட்பத்தின் மூலமாக ஸ்கேன் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு ஒரு ஆறு செய்திகளை பதிவு செய்கிறார். ரோமன், கிரீக், நுபியான், ஹார்க், ஸ்னப், டன் போன்ற இந்த ஆறு விதமான தொழில்நுட்பத்தின் அடிப்படையில இவனுடைய மூக்கை நாம் ஆய்வு செய்யும் பொழுது குறிப்பிட்ட நபருடைய மூக்கை இவன் தான் இன்ன நபர் என்பதாக கண்டுபிடிக்க முடியும். இவ்வாறு இவர் ஆய்வுடைய முடிவுல சொல்கிறார், ஒரு ஒரே விதமான மூக்கு நம்ம பார்ப்பதுக்கு ஒரே மாதிரி தெரியும், ஆனால் ஒரே விதமான மூக்கு உலகத்தில் இரண்டு நபர்களுக்கு கிடையாது என்று பேசுகிறார் இல்லையா? பார்ப்பதற்கு சில நபர்களுடைய மூக்கு இவருடைய மூக்கு போல இருக்கும், இவன் தந்தை இவனுடைய மூக்கு தந்தையுடைய மூக்கை போன்று, இவனுடைய பெரியம்மாவுடைய மூக்கை போன்று என்றெல்லாம் நம்ம நிறைய சொல்கிறோம் இல்லையா?
அருமையான சகோதர பெருமக்களே, வெளிரங்கத்துல பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாக தெரிந்தாலும் இந்த போட்டோ பேஸ் என்ற ஸ்கேன் என்ற தொழில்நுட்பத்தின் மூலமாக ஒரு மனிதரை துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். ஐரோப்பிய நாடுகளிலே குற்றவாளிகளையும் தீவிரவாதிகளையும் கிரிமினல் குற்றவாளிகளையும் இந்த ஸ்கேன் மூலமாகத்தான் கண்டறிந்து துல்லியமாக கண்டுபிடிக்கிறார்கள் என்ற இந்த செய்தியை இந்த டாக்டர் அட்ரியன் ஈவன்ஸ் நமக்கு பதிவு செய்கின்றார். இவர் சொல்கின்ற செய்தி என்னவென்றால், இந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக நம்ம மனிதனை ஆய்வு செய்யும் பொழுது அவன் எப்பேற்பட்ட மனிதராக இருந்தாலும் அவனை கண்டு மிக இலகுவாக கண்டுபிடித்து கொள்ள முடியும். இவர் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், ஒரே விதமான மூக்கின் அமைப்பு இரண்டு நபர்களுக்கு கிடையாது. ஒரே மாதிரியாக இருந்தாலும் அதில் இந்த ஸ்கேன் மூலமாக மிக துல்லியமாக கண்டுபிடித்து கொள்ள முடியும். இவன் வேற இவன் வேற என்பதாக என்பதாக இவர் தன்னுடைய ஆய்வினுடைய அறிக்கையை வெளிப்படுத்துகின்றார். அருமையான சகோதர பெருமக்களே, இதைத்தான் அல்லாஹு தாலா இந்த வசனத்துல சொல்கின்றார், சனசிமுகு அலல் ஹுருத்தும், அவனுடைய மூக்கின் மீது அடையாளப்படுத்துவோம். மாறியெல்லாம் நாம், அதாவது குரானை மறுக்காதவர்கள் ஆள் மாறியெல்லாம் நாம் அநியாயம் செய்து விட மாட்டோம், தண்டனை கொடுத்து விட மாட்டோம், அது அநியாயமாக மாறிவிடும். யார் தவறு செய்தான் என்பதை துல்லியமாக அறிவதற்கு, எப்படி இன்றைக்கு தீவிரவாதிகளையும் குற்றவாளிகளையும் துல்லியமாக அறிவதற்கு இந்த மூக்கின் மீது ஸ்கேன் செய்கிறார்களோ, அடையாளம் இடுகிறார்களோ, இது போன்று தவறு செய்தவன் யார், இறைவனை மறுத்தவன் யார், குரானை மறுத்தவன் யார் என்று துல்லியமாக அறிவதற்கு அவருடைய மூக்கின் மீது நாம் அடையாளம் இடுவோம் என்பதாக அல்லாஹ் தஆலா பதிவு செய்கின்றார். அருமையான சகோதர பெருமக்களே, இந்த டாக்டர் அட்ரியன் ஈவன்ஸ் என்ற இவர் சொல்கின்ற இந்த ஆய்வுகள் எல்லாம் பத்தொன்பதாவது நூற்றாண்டு இறுதியில ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்திற்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்ட செய்தி. இதைத்தான் அல்லாஹ் தஆலா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே, பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே பேசிவிட்டான் என்பதுதான் நமக்கு இந்த குர்ஆன் சொல்கின்ற மிக முக்கிய மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இந்த குர்ஆனை முழுமையாக விளங்குவதற்கும் இந்த குர்ஆன் நமக்கு ஹிதாயத்தாக இருப்பதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் வேறு ஒரு அறிவியல் சார்ந்த செய்தியோடு வசனத்தோடு சந்திப்போம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.